தோழர் வணக்கம். ஐயா கிருஷ்ணசாமி என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து ஆதரிக்கல, அது தமிழ்நாட்டை பின்னோக்கி செல்லுது அப்படின்னு சொல்றாரு. உங்க கருத்து எப்படி இருக்கு? நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டாம், அது தமிழகம் பின்னோக்கி போறது அப்படின்னு சொல்றதுக்கு திரு கிருஷ்ணசாமிக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்குதோ அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் தமிழக மக்களுக்கு எவ்வளோ எவ்வளோ சாதி இருக்கு, சாதிய மக்களுக்கு உண்டான பங்கீடு கிடைக்கும் அப்படின்றது எங்களுடைய கருத்து. எப்படி இப்போ தமிழ்நாட்டில் எவ்வளோ சாதி இருக்குன்றது உங்களுக்கு தெரியுங்களா? தெரியாது. எந்தெந்த சாதிக்கு எவ்வளோ அளவுகோலில் அவங்களுக்கு உண்டான உரிமைகள் கொடுக்கப்படுதுன்னு தெரியுமா? தெரியாது. எந்தெந்த சாதிக்கு எந்தெந்த அடிப்படை உரிமைகள் கொடுக்குறாங்கன்றது தெரியுமா? எத்தனை சதவீதம் தெரியுமா? எதுவுமே தெரியாது. எவ்வளோ சாதிகள் இருக்குதுன்னு தெரியாது. எந்தெந்த சாதிக்கு எந்தெந்த உரிமைகள் இருக்குதுன்னு தெரியாது. வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு எவ்வளோ, கல்வியில் இடஒதுக்கீடு எவ்வளோ, சமூக செயல்பாட்டில் இடஒதுக்கீடு எவ்வளோ, அது முறையாக போய் சேருதா, உதவிகள் வந்து எல்லா கம்யூனிட்டிக்கும் சேருதா அப்படின்றத ஆராய்ஞ்சு பார்க்குறதுலாம் யாருமே கிடையாது. இப்போது ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு என்னோட சமூகத்தை எடுத்துப்போம். நான் வந்து பிறப்பால் வந்து ஆதி திராவிடர். என்னோட விருப்பத்தின் பேரில் வந்து நான் ஒரு மதத்தை நான் தழுவுறேன், கிறிஸ்தவ மதத்தை தழுவுறேன். உடனே அந்த கிறிஸ்தவ மதத்தை தழுவுறேன்ற ஒரே காரணத்துக்காக ஆதி திராவிடராக இருந்த நான் பிசிக்கு தள்ளப்பட்டு கிறிஸ்தவ ஆதி திராவிடர் அப்படின்னு ஒரு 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 பட்டியலுக்கு நான் நகர்த்தப்படுறேன். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, பிறப்பால் ஆதி திராவிடரான எனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் எதுவும் எனக்கு கிடைக்கிறது இல்லை. இதே மாதிரி தான் எல்லா சமூகத்திலையும் எல்லா சாதியிலையும் அரசாங்கம் என்ன ஒரு திட்டத்தை ஒன்று கொடுத்துருக்குதோ அது முறையாக போய் சேரலை. அதன் போர்வையில் இருக்கிற மற்ற சமூகத்திற்கு சேருது. இப்போ எஸ்சின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பல சமூகங்களினுடைய கூட்டு எஸ்சியாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் இருக்கிறாங்க, நிறைய சமூகங்கள் இருக்கிறாங்க. இப்போ எஸ்சி அதுல வந்துடுறாங்க. அப்போ அதில் எஸ்சின்ற அந்த ஒரு பஞ்சில் எத்தனை கம்யூனிட்டி இருக்குது, பிசி அப்படிங்கிற அந்த ஒரு பஞ்சில் எத்தனை கம்யூனிட்டி இருக்குது அப்படின்றது எப்படி தெரியும்? சாதி வாரியாக கணக்கு எடுத்தாதான் தெரியும். எத்தனை வருஷம், 100 ஆண்டுகளுக்கு மேலே ஆச்சு சாதி வாரி கணக்கு எடுத்ததுனால தான் இப்போ எந்தெந்த சாதிக்கு எவ்வளோ எவ்வளோ கொடுக்கலாம், எந்த சாதிக்கு என்ன ஒதுக்கீடு பண்ணலாம், உண்மையாவே எந்த சாதி தாழ்நிலையில இருக்குது. தாழ்நிலைன்னா சமூக ரீதியாக மட்டும் நான் சொல்லலை, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் ரீதியாக சொல்றேன். உதவிகள் கிடைக்கப்படாம எத்தனை சமூகங்களுக்கு இன்னும் கீழே இருக்குது அப்படின்றது
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, அவருக்கு எப்படி புரிதல் இருக்கு, என்ன நோக்கத்துக்காக இந்த மாதிரி அவர் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அவரோட கருத்து.
அவருடைய புரிதலும் அவருடைய நோக்கமும் அரசியலாக தான் இருக்கும். முழுக்க முழுக்க அரசியல் தான் இருக்கும், அரசியல் லாபத்துக்காக தான் இருக்கும். ஏன்னா மக்களோட நலனை சார்ந்தது மாதிரி பதில் மாதிரி தெரியல. ஏன்னா சாதிகள் இல்லையடி பாப்பான்னு பாரதியார் சொன்னார். சாதிகள் ஒழியணுன்றது யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. இப்போ வரும் தலைமுறைகள் வந்து சாதிகள் இருக்கக்கூடாது அப்படின்றதுல 100% உறுதியா இருக்கிறோம். ஆனா அந்த சாதிகள் கலைக்கப்படும் அப்படி வேணும் அப்படின்னா அவனுக்கு உண்டானது கிடைக்கணும்ல. இப்ப நான் பசியா இருக்கிறேன், எனக்கு சாப்பாடு கிடைச்சது அப்படின்னா எனக்கு நான் ஹோட்டலை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அது மாதிரிதான் சாதி உள்ள உள்கட்டமைப்புல நீங்க அடக்கிட்டீங்க, ஆனா அவனுக்கு உண்டான தேவையை நீங்க கொடுக்காம இருக்கிறீங்க. அந்த தேவை கிடைச்சது அப்படின்னா சாதியே இல்லாம போயிடும். இதுதான் என்னுடைய கருத்து. ஆனா இதை வச்சு அரசியல் பல தலைவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து எவ்வளவு ரொம்ப நாளைக்கு போகாது.
இல்ல, அவரே ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான அரசியல் தலைவராக தான் இருக்காரு.
ஆமா, அதுக்குதான் எங்க செந்தமிழன் சீமான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாதிய கட்டமைப்புல தகர்த்துட்டு தமிழனா வான்றார். உனக்கு ஒரே அடையாளம் தான் தமிழன்ற ஒரு அடையாளம். ஏன்னா நீ பல சாதிகள் இருக்கலாம், இப்ப இந்த நாம் தமிழர் கட்சியிலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி பல சாதிகள் இருக்கு. ஆனா தமிழன் என்ற ஒரு அடையாளத்தை வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பெரும் பெரும் எதிர் நம்ம வரலாற்றை கொண்ட தமிழர்கள். நம்ம உலகத்திலேயே பல மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ் மொழி, உலகத்திலேயே சிறப்பான பிறப்பு நம்மளுடைய தமிழனா பிறப்பு தான். அதை விட்டுட்டு எதுக்கு நம்ம சாதியாலையும் மதத்தாலையும் பிளவுபடுத்திக்கிடணும்? தமிழனா ஒன்றிணைந்து தமிழனா வாழ்றதுல என்ன பிரச்சனை?
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, இதுக்கு முன்னாடி இதே பிரச்சனை ரொம்ப ரொம்ப காலமா இருக்கு. குறிப்பா இப்போ இந்த ஒரு கருத்தை சொல்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்? இப்ப இந்த சமயத்துல சொல்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்? என்ன அழுத்தமா இருக்கும் அது?
இந்த சமயத்துல சொல்றதுக்கு காரணம் 2026 தேர்தல் வருது. தேர்தலுக்கு கூட்டணி ஏதாவது ஒரு கட்சி கூட போய் சேரணும். அப்போ இந்த ஒருமித்த கருத்தோட எந்த கட்சி போய் பேசுறாங்களோ அந்த கட்சி கூட சேர்றதுக்கான ஒரு திறவுகோலா இருக்கலாம். சாதிய அடையாளங்களை வைத்துக்கொண்டு மொழி அடையாளங்களை வைத்துக்கொண்டு அரசியல் பிழைப்பு செய்யற ஒரு சில கட்சிகளுக்காக இவர் பேசுவதற்காக கூட வாய்ப்பு இருக்கு.
நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
புதிய தமிழக கட்சி சேர்ந்த திரு கிருஷ்ணசாமி ஐயா என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து அவர் ஆதரிக்கல. உங்களோட கருத்து என்னவா இருக்கும்? இதை பத்தி நீங்க சொல்லுங்க.
இல்ல, முதல்ல இந்தியாவில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு 1931ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் காலத்தில் எடுக்கப்பட்டது. சுதந்திர இந்தியாவில் இதுவரைக்கும் சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்து உண்மையான சமூக நீதியின் அடிப்படையில் இடப்பங்கீடு வழங்கப்படவே இல்லை இதுவரைக்கும். எல்லாரும் சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கறது எதுக்கு அப்படின்னா, இந்தியாவில் இடஒதுக்கீடு வந்து இப்போ நடைமுறையில் இருக்குது. இந்த இடஒதுக்கீடை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா இருக்கிற கல்வி, வேலைவாய்ப்பு இதில் வந்து சரியான முறையில் சமூக நீதியின் அடிப்படையில் பங்கீடு பண்ணணும். அப்போ எண்ணிக்கை எடுக்காம யார் யார் எவ்வளவு இருக்கிறாங்கன்னு தெரியாம எப்படி அதை வந்து இப்போ ஓபிசி வந்து 1931 கணக்கெடுப்பின்படி 52 விழுக்காடு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், அதர் பேக்வேர்டு காஸ்ட். மீதி 48 விழுக்காடு வந்து ஓபிசி, பட்டியலின மக்கள், ஷெடியூல் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, ஷெடியூலு ட்ரிபிள் இவங்களெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுது? இந்தியாவில் உள்ள எத்தனை பேர், எந்த சமூகம் வந்து எண்ணிக்கையில் அதிகமாக இருக்குது, எந்த சமூகம் எண்ணிக்கையில் குறைவாக இருக்குது, அவங்களுக்கான சரியான கல்வியும் வேலை வாய்ப்புலையும் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா எண்ணி தான் கொடுக்கணும், அளந்து தான் கொடுக்கணும். உங்களுக்கு தோன்றது மாதிரி என்னுடைய சமூகம் அதிகமாக இருக்குது, நான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறேன், அவங்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இன்னை வரைக்கும் இந்த ஆட்சியாளர்கள் வந்து குறிப்பாக ஆரிய சித்தாந்தத்தை, இந்துத்துவ சித்தாந்தத்தை கையில் வச்சிருக்கிற பாஜக வந்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஏன் தடையாக இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த வேலை வாய்ப்புலையும் கல்வியிலையும் வந்து அவங்களுக்கு சித்தாந்தத்துக்கு இது கொடுக்கக்கூடிய இனங்கள் ஜாதிகள் வந்து பயனை வந்து குறைவாயிடும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவங்க வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. திராவிடர்கள் வந்து எதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா, குறிப்பா தமிழ்நாட்டில் வந்து தமிழர்கள் அல்லாதவர்கள் எத்தனை பேர் வந்து இடஒதுக்கீட்டு அனுபவிச்சுட்டு இருக்காங்க, அரசு அலுவலகங்கள்ல தமிழர் அல்லாதவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, கல்வி நிறுவனங்கள்ல எவ்வளவு பேர் இருக்காங்கிறது வெட்ட வெளிச்சமாயிடும். இது வரக்கூடாதுங்கிறதுக்காக வந்து திராவிடர்கள் எதிர்க்கிறாங்க. திராவிடர்களினுடைய வாடகை வாயா இன்னைக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி மாறிட்டாரு. அவர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டதனுடைய நோக்கம் வேற. மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுக்காக போராடி 18 அப்பாவி தமிழர்களை வந்து சுட்டு கொண்டது இதே திமுக அரசாங்கம். இதெல்லாம் மறந்துட்டு அவருக்கு இப்போ ஒரு கூட்டணி மாற்றம் தேவைப்படுது. அதன் மூலமா வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்துற அண்ணன் செந்தமிழன் சீமானை தாக்கணும். மற்றபடி பாட்டாளி மக்கள் கட்சி யாரெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துறாங்களோ அவங்கள தாக்குனா ஒரு லைம் லைட்டுக்கு புகழ் வெளிச்சத்துக்கு வரலான்னு அரசியல் அனாதையாக்கப்பட்ட புதிய தமிழகம் கட்சியினுடைய டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து என்றாரு. ஏன்னா இன்னைக்கு வந்து வெளிப்பட்டு போச்சு, டாக்டர் கிருஷ்ணசாமி தேவேந்திர குல வேளாளர் அல்ல, அவர் வந்து ஒரு மாதாரி வகுப்பை சேர்ந்த ஒரு பிறமொழியாளருங்கிறது வந்து வெளிப்பட்டு போச்சு. இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து போட்டா இதை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய தன் சொந்த சாதி வந்து பாதிக்கப்படுங்கிறதுனாலையும் டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எதிர்க்கிறாரு. ஆனா உண்மையான சமூக நீதியை நிலைநாட்டணும் அப்படின்னா சாதிவாரி கணக்கெடுப்பு ரொம்ப அவசியம். எதுக்கு சொல்றேன்னா, கடைசியா இந்த உயர் சாதி வகுப்பினருக்கு வந்து 10.10 விழுக்காடு இடஒதுக்கீடு வந்தது இல்ல, எதன் அடிப்படையில அவங்களுக்கு 10 விழுக்காடு? அவங்க மக்கள் தொகையில எத்தனை விழுக்காடு இருக்கிறாங்க? 10 விழுக்காடு இருக்கிறாங்களா? அதிகபட்சமா 3ல இருந்து 4 விழுக்காடு இருக்கக்கூடிய ஒரு மக்களுக்கு 100 விழுக்காடு வேலைவாய்ப்பு கல்வியில வந்து 10 விழுக்காடை எடுத்து கொடுக்குறீன்னா நீ எதன் அடிப்படையில எடுத்து கொடுத்த? அந்த மக்கள் போராடினாங்களா? இல்ல அந்த மக்களுடைய எண்ணிக்கை உயர் சாதி வகுப்பினர் எத்தனை பேர் இருக்காங்கன்னு கணக்கெடுப்பு எடுத்தியா நீ? இதெல்லாம் எடுத்தா இப்போ வந்து வெட்ட வெளிச்சமாயிரும். அதனால பாஜக ஏதோ தயங்கி தயங்கி இப்போ ஓபிசி ஓட்டு போயிடும். நான் வட இந்தியாவில் போன தேர்தலே ஓபிசி ஓட்டு குறைஞ்சி அவங்களால பெரும்பான்மை வர முடியலைங்கிறதுக்காக பாஜக வந்து அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் எடுக்கிறோன்னு அறிவிச்சிருக்காங்க. ஆனால் எப்போ எடுப்பாங்கன்னு தெரியாது. காங்கிரஸும் திமுக வந்து உள்ளுக்களாவ உளமாற அழாம ஒரு ஒப்புக்கழுது. திமுகனுடைய வெட்ட வெளிச்சம் மாற்று மொழியினர் வந்து எவ்வளவு தூரம் அங்கே வந்து கோல வச்சுட்டு இருக்காங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சிடும். என்னைக்கு சாதிவாரி கணக்கு எடுத்து வெளியிடுறானோ அன்னைக்கே திமுக அரசியல் அனாதையா அந்த தமிழக மண்ணில் ஆக்கப்படும். இவ்வளவு 70 ஆண்டுகளா நம்மளை வந்து திமுக வந்து எவ்வளவு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம். தமிழர்களுக்கு வந்து உரிமைகள் எவ்வளவு மறக்கப்பட்டிருக்கிறது வந்து வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துடும். ஆனா திமுக வந்து ஒரு பேரளவுக்கு திராவிடம் வந்து சொல்லுதே தவிர அது உள்ளமாற பயந்துகிட்டு இருக்குது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு வரக்கூடாது வரக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்கிறது திமுக தான். அதனால வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து கிருஷ்ணசாமி என்னங்க, கிருஷ்ணசாமி ஒரு அரசியல் அனாதை. கிருஷ்ணசாமியினுடைய பேச்செல்லாம் எதுவும் நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு முக்கியம். தமிழர்களுக்கு சமூக நீதியின் அடிப்படையில் வேலைவாய்ப்பு கல்வியில வந்து சரியா பகிர்ந்தளிக்கப்படணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும். சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழ்நாடு அரசும் இந்திய அரசாங்கம் எடுத்து தமிழ்நாடு அரசு வந்து அதை அமல்படுத்தணும். இதுதான் வந்து எங்களுடைய நிலைப்பாடு.
சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து எடுக்கணும். அதுதான் வந்து நாம் தமிழர் கட்சி மற்றும் சில கட்சிகளோட முக்கியமான கோரிக்கைகள் வந்து அதுதான். அது மட்டும் இல்லை, சாதிக்காக தொடங்கப்பட்ட பல கட்சிகளோட கோரிக்கைகளும் அதுதான். அதில் ஒன்று தான் புதிய தமிழகமும் கூட.
பல கணக்குகள் தோராயமாக வெளியிடப்பட்டிருக்கு. அதில் வந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் வந்து சராசரியாக ஒரு 7% வந்து தமிழக மக்கள் தொகையில வந்து அவங்க இருக்காங்க. இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா அவங்க 7ல 7ஓ 8ஓ 6ஓ இருக்காங்கன்னு தெரிஞ்சு போகும். மொத்த இடஒதுக்கீடு இல்லை, கல்வியோ வேலைவாய்ப்போ அதில் அவங்களுக்கும் கிடைக்க தான் போகுது. நீங்கள் வந்துட்டு கட்சி வந்து இந்த சமுதாயத்துக்காக நடத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு 20 வருஷம் 25 வருஷமா நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது இப்போ தெரிஞ்சு போச்சு. நீங்கள் உண்மையிலேயே அந்த சமூகத்துக்கு உண்மையாக இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு கருத்து உங்கள் வாயிலிருந்து வந்திருக்காது. என்ன 7% இந்த சாதின்னு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாதிக்கான உரித்தான இடஒதுக்கீடு இட பங்கீடு போய் சேரப்போகுது. அதனால அந்த மக்கள் நல்லா தான் இருக்க போறாங்க. இன்னொருத்தவங்களோட புடுங்கியும் உங்களுக்கு கொடுக்க போறதில்ல, இவங்களோட புடுங்கியும் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க போறதில்ல. அப்படிங்கும்போது தான் என்ன நோக்கத்துக்காக கட்சி ஆரம்பிச்சோமோ அது அந்த பலன் வந்து இதுல கிடைக்கணுங்கிறத நீ தடுக்கிறீன்னா நீ வந்து உண்மையிலேயே தமிழனா, நீ வந்து உண்மையிலேயே அந்த சாதியை சேர்ந்தவனா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுமா எழுாதா? இதுதான் என்னோட கருத்து. இது மட்டும் இல்லை, இதே விஷயத்தை வந்துட்டு திருமாவளவனும் அதுதான். திருமாவளவனும் வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு பாஜக நடத்துறது வந்து வெறும் கண் துடைப்பு, அது கண் துடைப்பாவே இருந்துட்டு போட்டோம். நடந்தா விசிகாக்கு, விசிகா உறுப்பினர்களுக்கு, குடும்பஸ்தர்களுக்கு நல்லது நடக்குமா நடக்காதா? நடக்கும்ல. அதை ஏன் நீ தடுக்கிற? அப்ப நீ வந்து அந்த சாதிக்காரனா அப்படிங்கிற சந்தேகம் மறுபடியும் எழுது. சரிங்களா? இப்படி ஒரு ஒரு முக்கியமா நம்ம தமிழ் சமூகத்துல ஒரு 5-6 சாதிகள் மட்டுமே கூட்டினாலே 50% மக்கள் தொகை வந்துடும். அங்க எல்லா இடத்துலையும் போய் வேறு மொழியால வந்து தலைவனா நிப்பாட்டி வச்சு அந்த மக்களுக்கு அதுக்கு சமமா இருக்கிற சாதியோட சண்டையை போட வச்சு சாகடிக்க தான் வைக்கிறாங்களே தவிர உண்மையான நல்லதை நடத்த விட மாட்றாங்க. இதுதான் வந்து அந்த திராவிடம் ஆரியம் கொடுத்த இவங்களுக்கு கொடுத்த ஒரு அசைன்மெண்ட். பல வருஷங்களுக்கு முன்னால இதை கொடுத்துருக்காங்க. அது நமக்கு இப்பதான் புரிய வருது. இதுதான் என்னுடைய கருத்து. நாம் தமிழர் கட்சியில இருக்கிற பலர் பேரோட கருத்தும் இதுதான், அண்ணன் சீமானோட கருத்தும் இதுதான். இவ்வளவு நல்ல விஷயம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல போகும்போது அதை ஏன் அவர் எதிர்க்கிறாரு அப்படின்னா, இப்போ அவருக்கு வந்துட்டு இந்த திமுகவோட போய் கூட்டணி சேரணும், அதுல இருந்து அவருக்கு வந்து பல பல கோடிகள் பணம் வந்து கிடைக்க வேண்டியது இருக்கு, பல ஆதாயங்கள் அவருக்கு கிடைக்கும். அதனால அவர் எந்த சமூகத்துக்கு தலைவனா தன்னை வந்து வேஷம் போட்டிருக்காரோ அவங்க சமூகத்துக்கு துரோகம் செஞ்சுட்டு அவரு சுயநலமா அனுபவிக்கணுங்கிறது பாக்குறாரு. இதுக்காக தான் வந்துட்டு ஒரு சாதிக்காக ஒரு கட்சியை வச்சுட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு வேணான்னு தைரியமா அப்பட்டமா ஒரு முரண்பாடான கருத்தை வைக்கிறாரு.
சாதிவாரி கணக்கெடுப்பு அவருக்கு தேவையில்லாமல் இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து இப்போ அவர் வந்து அவரோட சமூகம் இப்போ தான் தோல் உரித்து காட்டப்பட்டிருக்கு. அவர் வந்து தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்தவர் அல்ல, அவர் வந்து ஒரு மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர். இன்னைக்கு வந்து தேவேந்திர குல சமுதாயத்துக்கு நானும் ஒரு தலைவர்னு ஒரு எம்எல்ஏ ஆயிருக்காரு. அடுத்து வேற ஏதோ ஆகணும் அவருக்கு. இப்போ வந்து அவர் என்ன எதிர்பார்க்கறாருன்னா இன்னொரு கூட்டணி. இப்போ பாஜக கூட்டணியில இருந்தோம் நம்மளுக்கு ஒன்றும் ஆகலை, சரி அடுத்த கூட்டணிக்கு போவோம். அங்கே கூட்டணியில போனால் நம்மளுக்கு ஏதாவது ஒரு லாபம் கிடைக்கும் பாருங்க, ஒரு காசு. அதுக்கு அடுத்து அவர் வந்து டாக்டர் நம்மளுக்கே தெரியும், அவர் அதை வச்சு வேற பிளான் வச்சிருக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சாதிவாரி கணக்கெடுப்பே வேணான்றாங்க. ஏன் வேணான்றாங்க? சொல்றதெல்லாம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தமிழர் அல்லாதவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க.
கிருஷ்ணசாமி சொல்லுவார், மற்ற பிஜேபியில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்னு 10% இடஒதுக்கீடு கொடுப்பாங்க. இப்போ இடஒதுக்கீடு வந்தது காரணமே எப்படின்னா சாதி அடிப்படையில் தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு தான் இடஒதுக்கீடு வந்தது. அந்த சாதியை தூக்கிட்டு நான் வந்து எக்கனாமிக் ஸ்டேட்டஸை வச்சு இடஒதுக்கீடு தரேன்னா அது வந்து இடஒதுக்கீடே கிடையாது. முதல்ல நீங்கள் வந்து ஒரு டேட்டா எடுக்காம எந்த விதமான சர்வேவும் எடுக்காம 10% இடஒதுக்கீடு நான் வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு கொடுத்துறேன் அப்படின்னா எப்படி அதை ஏற்றுக்க முடியும்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐயா கலைஞர் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா பட்டியல் சமூக மக்களுக்கு 18% இடஒதுக்கீடு கொடுத்துருந்தாங்க. அதில் அவர் என்ன பண்ணாருன்னா அவரு சொந்த அவரோட இனத்தை சேர்ந்த அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடுன்னு அதில் 1% எடுத்து கொடுத்தாரு. எங்களுக்கு கொடுக்கறதே வந்து பிச்சை போடுற மாதிரி கொஞ்சம் கொடுக்குறாங்க. அதையும் நான் எடுத்து உள்ஒதுக்கீடுல நான் இன்னொரு சமுதாயம் நீ கொடுங்க, முதல்ல கணக்கெடுங்க, கணக்கெடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ பட்டியல் சமுதாயத்தில் நீங்கள் சொல்கிற பறையர் எவ்வளோன்னு பாருங்க, தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்க அவங்கள பார்க்கணும், ஆயர் குயவர் இந்த மாதிரி பல சமுதாயம் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து இருக்கிறதுல வந்து பட்டியல் சமுதாயம் கொடுத்ததுல நான் வந்து அதிலே வந்து கொஞ்சம் எடுத்து நான் அருந்ததியர் கொடுத்துருவேன்னா எப்படி?
இல்ல, குறிப்பா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவே இந்த சாதி வாரி கணக்கெடுத்தா இந்தியாவே பின்னோக்கி செல்றோம் அப்படின்றாரு. அவரோட நோக்கம் என்னவா இருக்கும்?
அவர் நோக்கம் என்ன? பின்னோக்கிலாம் செல்ல ஏன் இங்க வந்து தேவையா இருக்கிறவனே வந்து அடிமட்டத்தில் இருக்கான்னா இன்னும் அந்த இந்த ஒதுக்கீடு கேட்குறோம். இன்னும் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இங்க சாதியே இல்லைன்னு வாங்க. இன்னும் பல ஊர்ல வந்து ரெட்டை கோலை முறை இருக்கு, தோல்ல போடுற துண்டை எடுத்து இடுப்புல கட்டிட்டு போற இருக்கு, செருப்பை கட்டிட்டு போற இன்னும் எத்தனையோ ஊர் இருக்கு. இன்னைக்கே ஏகப்பட்ட இது. ஒருத்தன் புல்லட்ல போனான்னா கையை வெட்டுறாங்க, கபடி போட்டியில ஜெயிச்சா வெட்டுறான். அப்போ இதுக்கெல்லாம் என்ன மாற்றம்? அவனுக்கு ஈக்குவலா இவனும் வரணும்னா ஒண்ணு கல்வி அடிப்படையில வரணும். அது கல்வி எங்கேருந்து வரும்? இந்த இடஒதுக்கீடுனால தான் உள்ள போக முடியும், அதை வேணும். இப்போ வந்து மற்ற இதுக்கு போனாலும் இப்போ ஒரு வேலைக்கு போனா கூட அங்கே வந்து ஒதுக்கீடு இருந்தால் தானே, இந்த கோட்டா மூலியமா தானே அவனும் போய் அடிமட்டத்தில் இருக்கும் மேலே வரத்துக்கு அதானே ஒரே வழி.
அவருக்கு இது இந்த கருத்தை சொன்னதுனால அவருக்கு என்ன ஆதாயமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு என்ன ஆதாயம்? அவர் வந்து இதை எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டோன்னா அவர் வந்து அவரோட இது அவரோட சமுதாயம் வெளியே வந்திருக்காது இல்லைங்களா? அவருக்கு என்னன்னா நம்ம வந்து ஒரு லம்சம் எடுத்துட்டு நம்ம செட்டில் ஆயிடணும். ஒரு எம்பி எம்எல்ஏன்றது ஒரு போஸ்ட்ல இருந்தால் அது என்ன அவங்களுக்கு பல ஆதாயம் இருக்குது. அதனால இப்போ எம்பி எம்எல்ஏ நீங்க சொல்றீங்க 60 லட்சம் தான் செலவு பண்ணணும்னு இருக்குது. ஒரு எம்பி அவ்வளோ செலவு பண்றாங்க, அதை தாண்டி செலவு பண்றாங்க. ஒரு எம்பியோட மாச வருமானம் என்ன? அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 2.5 லட்சம் வருங்களா? 24 லட்சம் வருஷம் இது பண்றதுக்கு தான் அவங்க 60 கோடிக்கு மேலேயே செலவு பண்றாங்க. இது எங்கேருந்து வருது? சம்பாதிக்க முடியும் நம்ம இதனால. நம்ம இதை ஒரு போஸ்டிங்ல போயிட்டுனா அதுல இருந்து முதலீடு ஈட்ட முடியுன்றதுனால தானே அவங்க செலவு பண்றாங்க. இதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து ஒரு அதுவும் கிருஷ்ணசாமி வந்து அவர் கண் துடைப்புக்குன்னு ஒரு கட்சிங்க, அவ்வளோதான். அவர் சமுதாயத்தில் சேர்ந்தவங்க நிறைய பேர் உண்மையாக போராடின போராளிங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. பசுபதி ஐயா, பசுபதி பாண்டியன் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவரு சும்மா கண் துடைப்புக்காக ஒரு நானும் ஒரு கருத்து சொல்வேன்னு எடுத்து விடுறது அதெல்லாம் வந்து நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்ல.
உங்க கருத்துக்கு நன்றி.